வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் பேர்ன்ல ஓஸ்டமுண்டிங்கன் என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பார்க்க போறோம்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். நாங்கள் வந்திருக்கிற இடம் இதுதான். ஒஸ்டமுண்டிங்கன்ல இருக்கிற ஏசியன் ஃபுட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே ஸ்ரீலங்கன், இந்தியன் போன்ற ஏசியனுக்குரிய எல்லா வகையான சாப்பாட்டு பொருட்களும் இருக்குது. ஸ்ரீலங்காவில் நாங்கள் தேடியும் கிடைக்காத நிறைய பொருட்கள் எல்லாம் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்ரீலங்காவில் சீசனுக்கு கிடைக்கிறது இங்கே சீசனுக்கு முதலோ பிறகோ கூட நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா பொருட்களும் இருக்குது, வாங்க பார்க்கலாம். எங்களோட நாட்டில் விரும்பி குடிக்கக்கூடிய இந்த க்ரீம் சோடாகள், நெக்டோ, எல்லா வகையான சோடாகளும் இங்கே இருக்குது. ஸ்ரீலங்காக்குரியது. இது வந்து இந்த என்னது பழப்புளியில் செய்த ஜூஸ், அது மாதிரி நிறைய மங்குஸ்தான், ரம்புட்டான் போன்ற கொய்யா போன்ற நிறைய வகையான ஜூஸுகள் இருக்குது. இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த ஜூஸுகள் எல்லாம். எங்களோட பூஜை அறைகளை அலங்கரிக்கிற விதமாக நிறைய சாமி படங்கள் இருக்குது. அதோட சேர்த்து சாமி சிலைகளும் இந்த இடத்துல இருக்குது. என்ன சாமி சிலை என்றாலும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்ன சாமி படங்கள் என்றாலும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த ஏசியன் ஃபுட்டோட சேர்த்து அவங்க நகைக்கடையும் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்போ திறந்து ஒரு வருஷம் ஆகக்கூடிய நிலையில நல்ல நிறைய அதிகமான கஸ்டமரை அவங்க எடுத்துக்கொண்ட விதத்தில் நிறைய வேறு இடத்துல கொடுக்குற விலைகளை விட 10 ஃப்ராங்க் 5 ஃப்ராங்க் குறைவாக தான் இங்கே ஒரு பவுன் தங்கத்துக்கு போய் கொண்டிருக்குது. அதனாலே நிறைய கஸ்டமர் மனசை கவர்ந்திருக்கிறாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்களன்னு சொன்னால் சாமிகளுக்கு தேவையான, பூஜைகளுக்கு தேவையான எல்லா வகை பொருட்களும் இருக்குது. அதே மாதிரி இந்த கடை முதலாளி அவர் சொந்த ஃபேக்ட்ரி கம்பெனி வச்சிருக்கிறார் ஸ்ரீலங்காவில், AKM ஃபுட்டுன்னு சொல்லி. அந்த AKM food மூலமாக தான் இங்கே நேரடியாக அவங்களே தயாரித்து சுத்தமாக கலப்பணம் இல்லாமல் இங்கே அனுப்புகிறாங்க. அந்த பொருட்களை எங்களோட புலம்பெயர் தமிழர்கள், புலம்பெயர் தேசத்துலேருந்து வந்த எல்லாரும் வந்து விரும்பி வாங்குறாங்க. எங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே பார்த்து பார்த்து சுத்தமாக இந்த அரசாங்கத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள எப்படி எப்படி எல்லாம் எடுக்க வேணுமோ அதே மாதிரி எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே அவங்க எடுக்கிற லாபத்திலிருந்து சிறிய பங்கை அங்கே அந்த கம்பெனி மூலமாக இருக்கிற நிறைய வசதி இல்லாத வறுமையான குடும்பங்களுக்கு மாதம் மாதம் உதவி செய்து கொண்டு வராங்க. இதோட இந்த காணொளியை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும்.